Hello friends, வணக்கம். Welcome to Thozhikalin samayal in America. இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தியோட ஸ்பெஷல் vlog தான் பார்க்க போகிறோம். இங்கே யூஎஸில் பார்த்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்தி வெள்ளிக்கிழமையே செலிப்ரேட் பண்ணோம். இன்றைக்கி ஒர்க்கிங் டே அப்படின்றதுனால காலையிலேயே வந்து சுதிக்ஷா கீதிகா ஸ்கூலுக்கு போயிட்டாங்க. அவரும் ஆஃபீஸ் கிளம்பிட்டார். ஸோ வந்து ஈவினிங் தான் சாமி கும்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிருக்கோம். ஏன்னா காலையில் 7 மணிக்கெலாம் கீதிகா கிளம்பிடுவாங்களே, ஸோ அதுக்குள்ளே நம்மளால் பூஜை பண்ண முடியாது அப்படின்றதுனால ஈவினிங் வந்து நாங்கள் சாமி கும்பிட போகிறோம். நான் வந்து பார்த்திங்கன்னா காலையிலேயே லஞ்ச் வேலையெல்லாம் முடிஞ்சுது. எல்லாருக்கும் கொடுத்து விடணும்ல. ஸோ அதனால் வந்து தட்டைப்பயிர் குழம்பு வச்சு கேரட் பொரியல்லாம் வச்சு அவங்களுக்கு கொடுத்து விட்டாச்சு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வீடு துடைக்கிறது, பூஜை ஜாமான்லாம் விளக்குறது, ஸோ அந்த மாதிரி வேலையெல்லாம் இருந்தது. நேற்று எதுவும் பண்ண முடியல. ஸோ அதனால் இன்றைக்கி அந்த வேலையெல்லாம் முடித்து நானும் குளிச்சுட்டு இப்போ வந்து சாமி ரெடி பண்ணணும் இல்லையா, ஸோ அதுக்கான வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போது மஞ்சள் விநாயகர் தான் நம்ம பண்ண போகிறோம். மஞ்சளும் அப்புறம் வந்து மைதா மாவும் கலந்து இந்த மாதிரி 1:1 ரேஷியோவில் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து நம்ம டோ மாதிரி பிசைஞ்சு வச்சிட்டோன்னா நம்ம அதில் வந்து விநாயகர் பண்ணிக்கலாம். ஊர்லலாம் பார்த்திங்கன்னா களிமண் விநாயகர் போய் வாங்கிட்டு வருவோம். ஸோ அப்போ உடனே இமீடியட்டாக செஞ்சு செஞ்சு கொடுப்பாங்கல்ல, ஸோ அங்கே போய் வாங்கிட்டு வருவோம். அம்மா நைனா எல்லோரும் போய் அப்படி வாங்கிட்டு வருவோம். இங்கே வந்து அந்த களிமண் விநாயகர்னால் பெயிண்ட்லாம் பண்ணி நிறைய இந்தியன் ஸ்டோர்லலாம் கிடைக்கிது. பட் அந்த மாதிரி பெயிண்ட் பண்ண விநாயகர் வாங்குகிற பழக்கம் இல்லை. ஸோ அதனால் வந்து நான் இந்த மாதிரி மஞ்சள் விநாயகரே வந்து இங்கே யூஎஸ் வந்ததுலேருந்து இந்த மாதிரி தான் பண்ணிக்கிறது. மஞ்சளில் பண்ணி நம்ம சாமி கும்பிட்டோன்னா அடுத்த நாள் வந்து நம்ம வந்து தண்ணியில் போட்டுடலாம். ஸோ அதுக்காக வந்து இந்த மாதிரி செஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு அந்த டோ வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். அந்த கேப்பில் வந்து அது ஒரு 1 hour இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து போய் செய்யலான்ட்டு இப்போ தேங்காய், பொட்டுக்கடலை, வெல்லம்லாம் போட்டு இந்த மாதிரி பூரணம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஸோ இப்போ வந்து அந்த கொழுக்கட்டை மாவு வந்து ரெடி பண்ண போகிறோம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா டபுள் ஹார்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு பிராண்ட் இருக்கும். ஸோ இந்த பிராண்டு தான் வந்து நான் அந்த கொழுக்கட்டை இடியாப்பம்லாம் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லா வரும். வறுக்கெல்லாம் கூட தேவையில்லை. ஸோ இது நல்லாயிருக்கும் அப்படின்றதுனால நல்லா சுடுதண்ணி வந்து காய வச்சுட்டேன். அதுலேயே வந்து கொஞ்சம் எண்ணெயும் உப்பும் போட்டு காய வச்சுட்டேன். ஸோ இதில் வந்து 1.5 கப்பு தண்ணிக்கு 1 கப்பு மாவு போடணும். ஸோ மாவு போட்டு நல்லா நம்ம கொஞ்சம் கிண்டி வச்சுட்டு அந்த மாவு உடனே கை வச்சு பிசைய முடியாது இல்லையா, தண்ணி நல்லா கொதிக்க கொதிக்க இருக்குது. ஸோ அதனால் வந்து கொஞ்சம் நேரம் மூடி வச்சுட்டு கொஞ்சம் வெது வெதுப்பாக ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து கொழுக்கட்டை பண்ண ஆரம்பிக்கலாம். ஸோ அதுக்கு இடையில வந்து நம்ம போய் விநாயகரையும் செஞ்சு முடிச்சுட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு மாவை ரெடி பண்ணி வச்சுட்டேன்.
ஹாய் கீதிகா. கீதிகா ஸ்கூல்லேருந்து வந்துட்டாங்க. இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி. என் கீதிகா என்ன பண்ண போகிறோம் விநாயகர் சதுர்த்திக்கு?
சாமி பண்ண போறோம்.
சாமி பண்ண போகிறோம். அப்புறம் என்ன பண்ணணும்? ஸ்வீட்டு,
லட்டு.
லட்டு கொலக்கட்டை பண்ணணும். கொலக்கட்டை லட்டு பண்ணலாம், ஆனால் அம்மா பண்ணலை.
ஓகே.
இப்போ கீதிகா அம்மாவுக்கு ஏதோ செஞ்சு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. என்னடா என்ன பண்ணியிருக்கீங்க பார்க்கலாமா?
மூணு அது ரெண்டு கீ.
என்னடா ஐஸ்கிரீம் பாப்சிக்கல்லாம் இருக்குது, ஸ்டிக்கர் சூப்பராக இருக்கே. ஓப்பன் பண்ணவா? டிஆர் மாம். ஓ, நிஜமாவே எனக்கு தானா?
Dear mom, we will have so much fun in the movies and in the weekend. <laughs> இன்னைக்கு வந்து நாங்கள் மூவி போகிறோம். என்ன மூவிக்கு போகிறோம்?
எனக்கு தெரியல.
நல்லா யோசிச்சு சொல்லு. ஒரு மூவி சொன்ன, ஒரு அனிமலோட பேர்.
கோட்.
கோட் மூவிக்கு போகிறோம்.
போட்.
போட் இல்லை, கோட்டு. போட்டு தான் அன்னைக்கு பார்த்தோம்ல, யோகி பாபுவோட மூவி.
கோட்.
அது பார்த்தோம்ல, அது நல்லா இருந்துச்சுல. ஸோ இன்னைக்கு வந்து நாங்கள் கோட் மூவிக்கு போகிறோம். அதுக்காக இவங்க வந்து வீக்கெண்ட் என்ஜாய் பண்ணுறாங்க. இன்னைக்கு ஃப்ரைடேல. நெக்ஸ்ட் இது என்னடா?
அப்புறமா இன்னைக்கு நான் ஐஸ்கிரீம் வாங்கினேன்.
ஃப்ரைடே ஜேர்னலா? என்ன வாங்குனீங்க?
ஐஸ்கிரீம்.
ஐஸ்கிரீம் வந்து வாங்கி சாப்பிட்டீங்களா? Okay, good job. அம்மா கிட்ட சொன்னது good job. Dear mom, in school I did skip counting. Oh, gummy bears. Lockdown drill பண்ணீங்களா?
ஆமாம்.
லவ் கீதிகா. அம்மாக்கு எழுதிட்டு வந்திருக்கேன். இன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னு எழுதியிருக்கீங்க.
எனக்கு இல்லை, ஸ்கூல் இந்த வீக்கில் என்ன நடந்துச்சு?
இந்த வீக்கில் ஸ்கிப் கவுண்டிங் படிச்சிங்களா?
ஆமாம்.
அப்புறம் கம்மி பியர் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணியிருக்காங்க.
இன்னும் ஒன்று.
ஓ, இன்னொரு சர்ப்ரைஸ். எவ்வளோ, எத்தனை இந்த வாரம் ஃபுல்லாக எத்தனை ஆல்ரெடி டெய்லி.
இது அண்ணியை பற்றி.
ஓ, உன்னைய பற்றி எழுதியிருக்கேன்.
ஏன்னா உங்களுக்கு எழுதிருக்கேன்.
Okay. Dear mom, will you get me a straw topper please? எதோட ஸ்ட்ரா டாப்பரு?
என் ஸ்டான்லி தப்பு.
ஓ, அந்த ஸ்டான்லி அந்த கப் இருக்கு பார்த்தீங்களா அங்கே, அதுக்கு வந்து ஒரு ஸ்ட்ரா டாப்பர் வாங்கணும்னு ஒரு வாரமாக கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கு வந்து லெட்டர் எழுதியிருக்காங்க அம்மாவுக்கு, ஸ்ட்ரா டாப்பர் வாங்கித்தாங்கன்னு. குட் ஜாப், அழகுடி. இது லெட்டர்லாம் எழுத ஆரம்பிச்சிட்டாங்களே பெரிய ஆள் மாதிரி. சரிவா, இப்போ நம்ம வந்து செய்வோமா?
ஆ, நான் செய்யலாமா?
ஸோ டோ பார்த்தீங்கன்னா நான் வந்து
ஓ, தோவா.
ரெடி பண்ணி வச்சுட்டேன். இது வந்து ஒன்று வந்து மஞ்சள் தூளும் மாவும் போட்டு கலந்து எடுத்திருக்கோம். இது வந்து என்னது, குங்குமம் வச்சு பண்ணியிருக்கேன். சார், ரெண்டையும் வச்சு இப்போ பண்ண போகிறோம்.
ஸோ இதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு சின்ன மனை மாதிரி எடுத்திருந்தேன். அதில் வந்து வாழை இலையை வந்து ரவுண்டாக கட் பண்ணி அதை வச்சுட்டு அது மேலே வெத்தலை வச்சு இப்போ இதில் தான் வந்து நம்ம சாமியை வந்து ரெடி பண்ண போகிறோம். எனக்கு எப்போவுமே இந்த விநாயகர் சதுர்த்தி அப்புறம் இந்த வரலட்சுமி விரதம்லாம் வந்து அந்த சாமி பண்ணுறதுக்குள்ளே எனக்கு ரொம்ப பயமாக இருக்கும். அதை பண்ணி முடிக்கிற வரைக்குமே ஒரு பயமாக, அது ஒரு படபடப்பாக இருக்கும். கரெக்டாக வரணும், நல்லபடியாக பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி தான் இன்றைக்கும் இருந்தது.
மௌசி பண்ணலே.
பண்ணுறீங்க மௌசி பண்ணுறாங்க, எலி பண்ணுறாங்க, மூஞ்சூரா
மா.
தெரியலம்மா, மூஞ்சூர் தான்மா நினைக்கிறேன். எலி தான், எலியா மூஞ்சூருன்னு சொல்லுவாங்களா தெரியல. ஸோ அதான் பண்ணுறாங்க கீதிகா. என்ன கீதிகா? நாங்கள் வந்து விநாயகர் கொஞ்சம் பண்ணியிருக்கோம். ஸோ இலை மேலே வச்சு.
மா, தேவை நான் இது கலரே பண்றேன்.
இப்போ விநாயகருக்கு கொஞ்சம் டெக்கரேஷன்லாம் பண்ணணும்.
ஸோ நம்மளோட ரோஜா செடியில் பார்த்திங்கன்னா 1-2 பூ தான் இருந்தது. அதை மட்டும் இப்போதைக்கு பறிச்சுட்டு வந்தேன். மிச்சம் வந்து ஹஸ்பண்ட் கடையிலேருந்து வரும்போது வாங்கிட்டு வருவாங்க. இந்த குட்டி கோலம் வந்து கீதிகா போட்டாங்க. ஸோ நல்லா அழகாக போட்டிருக்காங்க. இது சுற்றி வந்து அருகம்புல்லாம் எதுன்னு எனக்கு கண்டுபிடிச்சி எடுக்க தெரில, இங்கே இருக்குமான்னு தெரில. ஸோ அதனால் புல்லெல்லாம் பறிச்சுட்டு வந்து ஸோ பின்னாடி ஃபுல்லாக டெக்கரேஷன் மாதிரி வச்சுட்டோம் நாங்கள்.
பார்த்தீங்கன்னா இதுதான் எங்களோட சாமி செல்ஃபு. ஸோ இங்கேயே வந்து நான் கீழே ஒரு டேபிள் போட்டு இங்கே ஒரு சாரீ போட்டிருக்கேன். இந்த பேக்ரவுண்டில் வந்து இந்த மாதிரி ஃப்ளவர்ஸ் வச்சு இந்த இடத்தையே வந்து ஒரு பேக்ட்ராப் மாதிரி ரெடி பண்ணியிருக்கேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு டெக்கரேஷன்லாம் முடிச்சாச்சு. விநாயகரும் நம்ம வச்சுட்டோம். இங்கே வந்து வீட்டில் இருந்த ஆல்ரெடி இருந்த விநாயகர் எல்லாத்தையும் வச்சுருக்கோம். ஸோ இங்கே வந்து 2 வாழை மரம் வச்சு செட் பண்ணியிருக்கோம். இன்னும் வந்து கிடுகிடுன்னு போய் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா கிச்சனில் வேலை இருக்குது. கொழுக்கட்டை இதெல்லாம் பண்ணணும். குழந்தைங்க ஹஸ்பண்ட்லாம் வந்து பக்கத்தில் கடைக்கு போயிருக்காங்க. பூ இதெல்லாம் கிடச்சா வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க, ஃப்ரூட்ஸு பூவெல்லாம் வாங்குறதுக்காக.
ஸோ வந்து வாழை இலையும் வந்து கொஞ்சம் பறித்து எடுத்துகிட்டு வந்தேன். ஒரு சில வீடியோஸ்லாம் பார்த்தேன், வாழை இலையிலேயே வந்து மடித்து அந்த மாதிரி வச்சு வேக வைப்பாங்க. ஸோ அது நல்லா வர மாதிரி பார்த்தேன். சரி அந்த மாதிரி நம்மளும் வந்து ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து வாழை இலையும் வந்து எடுத்து வச்சுருக்கேன். அந்த மாவு பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் நான் பெனையில் மற்ற வேலையெல்லாம் முடிச்சுட்டு இப்போ தான் வந்திருக்கேன். ஸோ கொஞ்சமாக தண்ணி எடுத்து வெது வெதுன்னு தண்ணி எடுத்து அதையே தெளித்து தெளித்து நல்லா ஸ்மூத்தாக பெனஞ்சிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி பூரணம் வச்சு வாழை இலையிலேயே வச்சு இந்த மாதிரி ரெடி பண்ணி ஒரு செட்டு ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி ரெடி பண்ணேன். அதுக்கப்புறம் வந்து நம்மக்கிட்ட ஒரு மோல்டும் இருக்குது, இந்த மோதக் பண்ணுற அந்த மோல்டு மாதிரி இருக்கும் இல்லையா, அது வந்து இருக்குது. ஸோ அந்த மோல்டுலேயும் வந்து ஒரு செட்டு பண்ணேன். நான் இன்றைக்கி வந்து ரொம்ப நிறையாலாம் பண்ணலை. ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எங்கள் தெருவில் எல்லாருமே வந்து இன்றைக்கி தான் வந்து சாமி கும்பிட்றாங்க. ஸோ நம்ம வந்து கொலக்கட்டை இதெல்லாம் நிறையா பண்ணி கொடுத்தாலும் அவங்களும் பண்ணியிருப்பாங்களே. ஸோ அதனால் வந்து நான் நிறைய பண்ணல. வீட்டு அளவுக்கு சாப்பிட்ற அளவுக்கு ஒரு கப் மட்டும் போட்டு பண்ணேன். எப்பயாவது தானே பண்ணுறோம். அதனால என் ஹஸ்பண்டுக்கு வந்து இந்த கொலக்கட்டை ரொம்ப பிடிக்கும். எங்கள் வீட்டோட விநாயகர் அவர் தான். ஸோ அதனால் வந்து அவர் நல்லா சாப்பிடுவார். குழந்தைங்க ஒன்று ஒன்று தான் சாப்பிடுவாங்க, ரொம்ப பெருசாக ஆசைப்பட்டு சாப்பிட மாட்டாங்க. ஸோ அதனால் அளவாக தான் பண்ணேன் நான். எல்லாத்தையும் செஞ்சு படைச்சிட்டு சாமியும் கும்பிட்டு முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் டின்னர் சாப்பிட்டு இன்றைக்கி 8:30க்கு வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து மூவிக்கு வந்து புக் பண்ணியிருந்தோம், கோட் மூவிக்கு. ஸோ அதுக்கு தான் வந்திருக்கோம். இங்கே பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா சினிமார்க் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தேட்டர் இருக்குது. ஸோ அங்கே வந்து கோட் மூவி பார்க்கலாம் அப்படின்னு வந்திருக்கோம். இது வந்து அந்த நல்ல அந்த சீட் பார்த்திங்கன்னா ரெக்லைனரு. ஸோ அதனால் வந்து இந்த மாதிரி எப்போவுமே வந்து நாங்கள் அந்த பிளாங்கெட் குட்டி குட்டி பிளாங்கெட் இல்லாமல் வரமாட்டோம். போனோடனே நல்லா கம்ஃபர்ட்டாக பொத்தி குழந்தைங்க வந்து அப்படியே படுத்துக்குவாங்க. ஸோ அதனால் இப்போ எல்லாம் முடிச்சுட்டு விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு வந்து படம் பார்க்க வந்திருக்கோம். Tamil with
Kitchen போட்டு.
English subtitle.
Kitchen.
Key chain போட்டிருக்காங்க கீதிகா. இது என்ன முக்காடு போட்டிருக்கீங்க?
Wait,
ஏன்னா வந்து தேட்டரில் வந்து ரெக்லைனர், ஸோ அதனால் நல்லா படுத்துட்டு.
I want to go watch this. நான் கோட்டை கீழே ஒரு படம் இருக்குல்ல, அந்த படம்னா எங்க ஸ்கூல்ல பண்றாங்க இதுக்கு.
ஓ
Beetle juice.
Beetle juice.
இப்போ video. Yeah.
Bye.
Okay.
Stop, stop. Just use it. No, they can scoop it up.
Use that. Should we just ditch? Can we ditch go and go to Beetlejuice instead?
Hi. Beetlejuice கோனே உள்ளே விட்டுட்டு நாங்கள் வேணால் கோட்டுக்கு போயிட்டு வரோம்.
Amma, please, I want to go to Beetlejuice.
ஓகேவா? ரெண்டுமே ஒன்று தானா? அந்த பக்கமா
ரெண்டும் எயித்து தான்.
ரெண்டுமே?
Okay.
Oh, that's the entrance.
ஏன்னா அந்த பக்கம் போய் உட்காரணுமா? நம்ம சீட் நம்பர்
Bye.
இருறா இருறா பிடிக்கிறேன் அம்மா. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கோட் மூவி பார்த்தது ரொம்பவே ஜாலியாக இருந்தது. எங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ மூவி முடிச்சுட்டு வீட்டுக்கு வரதுக்கு 12 o'clock கிட்ட ஆகிடுச்சு. 12, 12:30 கிட்ட ஆகிடுச்சு. ஸோ இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.